வணக்கம். சொக்கத்தங்கம் எங்கள் அண்ணா திரையுலகம் அழைக்கும் கேப்டன் பிரபாகரன் என்று ரசிகர்களால் செல்லமாக அழைக்கப்படும் தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவருமான திரு vijayakanth அவர்கள் இன்று 28/12/2023 அன்று அதிகாலை இயற்கை எய்தினார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். திரு vijayakanth அவர்கள் பிறந்த தினம் 25/8/1952. இவரோட முதல் படம் இனிக்கும் இளமை. இவருக்கு தூரத்து இடி முழக்கம் என்ற படம் நல்ல பெயரை பெற்று தந்தது. இவர் ஒரு உயர்ந்த கொள்கையை உடையவர். அது என்னன்னாக்க, தான் சாப்பிட்ற சாப்பாடு சக மனுஷனுக்கும் சமமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு பிடிவாதமாக ஒரு நல்ல குணத்தை வச்சிருந்தார். அதுபடியே வாழ்ந்தும் காட்டினார். படங்கள் பார்த்திங்கன்னா அதிரடி சண்டை காட்சிகள் நிறைந்ததாக இருக்கும். இதனாலேயே ரசிகர்கள் இவரை காக்கி நிற உடையழகன், போலீஸ் கெட்ட பார்த்திங்கன்னா vijayakanthக்கு தான் சரியாக பொருந்தும். அதனால் மக்கள் இவரை காக்கி நிற உடையழகன் என்ற செல்ல பெயரோடு அழைச்சதுண்டு. இவரோட நடித்த நடிகர்களுக்கு 100 படம் யாருக்குமே சரியாக ஓடலை. ஆனால் vijayakanth ஒருத்தருக்கு தான் கேப்டன் பிரபாகரன் 100 நாள் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. இவருடைய இன்னொரு குணம், நல்ல குணம் என்னென்னா, யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் சரி, மருத்துவ செலவுனாலும் சரி, உடனடியாக போய் என்னென்னு சொல்லி வைத்தியத்துக்கு காசு கொடுத்து உடனே குணமாகிற வரைக்கும் பக்கத்தில் இருந்து பார்த்துட்டு வந்துடுவார். இவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது நடிகர் சங்கம் கடனில் இருந்தது. அவர் என்ன செஞ்சாருன்னா, நடிகரெல்லாம் திரட்டி அழைச்சி கொண்டு போய் கலை நிகழ்ச்சியை நடத்தி அதன் மூலம் வருமானத்தை சங்க கடனை அடைச்சி மிச்சத்துக்குள்ளதை தான் சொந்த பணத்தையும் கொடுத்து கடனை அடைச்ச பெருமை இவருக்கு மட்டும்தான் உண்டு. கடைசி படம் விருதகிரி என்ற ஒரு படம். இவருக்கு அந்த படம் 153வது படம். முதல் படம் இனிக்கும் இளமை. அவர் நடித்த கடைசி படம் விருதகிரி. மொத்தம் 153 படம் நடிச்சிருக்காரு. உடல் அரசு மரியாதையுடன் நடத்தப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தருணத்தில் vijayakanth அவருடைய இழப்பு எல்லோருக்கும் பெரிய வருத்தத்தை உண்டு பண்ணுகிறது. நாங்களும் எங்களுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.